Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்றைக்கி நம்முடைய Discover Yourself சேனலில் வரக்கூடிய ஆகஸ்டில் வந்து PG TRB, அதாவது இந்த வருடத்திற்கான PG TRB உறுதியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்ற தகவல் தான் இப்போ வந்து நான் சொல்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய ஹிந்து நியூஸ் பேப்பரில் போட்டிருக்க தலைப்பின்படி வரக்கூடிய ஆகஸ்டில் ஆஸ் பர் டைம் டேபிள், அதாவது ஆஸ் பர் ஷெட்யூல் கொடுத்துருக்குறாங்க, TRB schedule. அந்த ஷெட்யூல் படி இனிமேல் வந்து tet இந்த வருடம் வந்து நடைபெறாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பேராசிரியர் காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் அதை பற்றிய எந்த விவரமும் உங்களுக்கு குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஸ்கூலுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. முதுகலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட வந்து 2000த்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருப்பதனால் அதை நிரப்புவதற்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்று இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால் நாங்கள் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், கண்டிப்பாக வந்து 2025 ஆகஸ்டில் வரக்கூடிய PG TRB வந்துடும். சிலபஸ் ஹெவியாக இருக்குது, கிட்டத்தட்ட 2 மடங்கு சிலபஸ் வந்துருச்சு. அதனால் அந்த சிலபஸ் போக எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் GK இருக்குது. நோட்டிஃபிகேஷன் விரைவில் வந்துடும் அப்படின்றதுனால உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னாலோ அல்லது எஜுகேஷன் சைக்காலஜி கிளாஸ் வேணாலும் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. காமர்ஸ்க்கான மெட்டீரியலும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், வருடாந்திர அட்டவணைப்படி ஆகஸ்ட் மாதம் அறிவிக்க உள்ள முதுகலை பட்ட ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடு பணிகளில் வந்து TRB ரொம்ப தீவிரமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வருடம் TRB உறுதியாக வரும் அப்படின்னு கண்டிப்பாக வந்து நம்மளால் கணிச்சு சொல்ல முடியும். ஸோ உங்களுடைய நான் ஏற்கனவே நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச் சொல்லியிருக்கிறேன், அதற்கான திட்டப்பணிகளில் கண்டிப்பாக ஈடுபடுங்க, மெட்டீரியல் வாங்குங்க, படிங்க. ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இது உதவும் நான் நம்புகிறேன். இதை உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.